ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வந்து ரொம்பவே சிம்பிளாக வெயிட் லாஸ் பண்ணுறதுக்காக ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப சீக்கிரமாகவே வெயிட் லாஸ் ஆகும். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து கொள்ளு பொடி என்னோடய ஸ்டைலில் நான் வந்து எப்படி வெயிட் லாஸ் பண்ண எடுத்துக்கிறேனோ அதே போல் தான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இப்போ இந்த ரெசிபியை நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முதல்ல ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு கொள்ளு பருப்பு சேர்த்துக்கோங்க. கொள்ளு பருப்பு சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஆயில் சேர்க்காம நல்லா இதை வந்து ட்ரையாக வறுத்து எடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். கொள்ளு பருப்பு வந்து வறுபடும் பொழுது நல்லா வெடிக்கும். ஸோ நல்லா வெடித்து நல்லா ஒரு ஃப்ளேவர் வரும். ஸோ அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. கொள்ளு பருப்பை இது போல் நம்ம வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சும் நம்ம வந்து சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா கொள்ளு பருப்பு வேக வச்சும் நம்ம வந்து சட்னி மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம், இல்லாட்டி கடைஞ்சி சாப்பிட்லாம். ரொம்பவே வெயிட் லாஸ்க்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இப்போ வந்து நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ வந்து நம்ம வறுத்த கொள்ளு பருப்பை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அதே கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சு முக்கால் டம்ளர் அளவுக்கு நீங்கள் வந்து உளுந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி குண்டு உளுந்து எடுத்திருக்கேன். உளுந்து வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. க உளுந்தும் பார்த்திங்கன்னா ஆயில் சேர்க்காம வறுக்கணும். நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. நல்லா கைவிடாமல் கலந்து விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா இது போல் உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வரும். ஸோ ஹை ஃப்ளேமில் வைக்கும் பொழுது நீங்கள் வந்து கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டி வந்து கருகி போயிடும் ஒரு பக்கமாக. ஸோ இந்த அளவு வந்து நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ வந்து இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு இதில் வந்து ஆறு ஏழு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது நார்மலாக நம்ம வீட்டில் சமைக்கிற காஞ்ச மிளகாய் தான். இது வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் கலருக்காகவெல்லாம் நான் சேர்க்கவே இல்லை. நம்ம நார்மலாக வீட்டில் சமையலுக்கு வச்சுருக்கோம் பாருங்கள், அதே காஞ்ச மிளகாய் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மிளகாயோட காரம் வந்து வராமல் இருக்கிறதுக்காக நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. மிளகாயும் அதே போல் தான் நீங்கள் வந்து கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும், இல்லாட்டி ஒரு பக்கமாக வந்து கருகி போயிடும். ஒரு ஒரு நிமிஷத்துலேயே நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு வறுக்கும் பொழுது மிளகாய் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வறுபட்டு வந்துடும். இது கூடவே ஒரு ரெண்டு கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை இன்றைக்கி நான் வந்து ட்ரையாக இருக்கிறத நான் சேர்த்துருக்கேன், பச்சை கருவேப்பிலை இல்லை. பச்சை கருவேப்பிலை நீங்கள் சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா தனியாக வந்து கருவேப்பிலையை வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம பச்சை கருவேப்பிலை சேர்க்கும் பொழுது இந்த கருவேப்பிலையோட ஈரப்பதம் இல்லாமல் நல்லா வந்து ட்ரை ஆகணும். அதாவது கருவேப்பிலை நீங்கள் எடுத்து இப்படி நசுக்கி பார்த்தீங்கன்னா நல்லா வந்து அது நல்லா மாவு மாதிரி நொறுங்கிடும். ஸோ அது வரைக்கும் நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கணும். இப்போ வந்து நமக்கு மிளகாய் கருவேப்பிலையெல்லாம் நல்லா வறுபட்டுடுச்சு பாருங்கள். இப்போ வந்து கருவேப்பிலை எடுத்து நசுக்கி பார்த்தீங்கன்னா நல்லா வந்து நொறுங்கிடும் பாருங்கள். பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு நீங்கள் வந்து கருவேப்பிலை வறுத்துக்கோங்க. கருவேப்பிலையில் ஈரத்தன்மை இருந்ததுன்னா நமக்கு வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிற கொள்ளுப்பொடி வந்து சீக்கிரமாக கெட்டு போயிடும். ஸோ நீங்கள் எல்லா பொருளும் வறுக்கும்போது ஈரம் இல்லாமல் நல்லா வந்து ட்ரையாக இருக்க மாதிரி பார்த்து வறுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். ஸோ இந்த அளவுக்கு வறுத்ததும் பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ஸோ இப்போ நம்ம எடுத்த பொருட்கள் எல்லாமே வறுத்தாச்சு. வறுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ இதை வந்து நல்லா ஆற வச்சுக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி வச்சுக்கோங்க. இது குறை குறைப்பாக அரைக்காதீங்க, நல்ல ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நம்ம சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம என்னென்ன பொருள் எடுத்திருக்கோம்னா கொள்ளுப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, கொஞ்சமாக உப்பு. இவ்வளோ தான் வந்து நான் எடுத்துக்கிறது. கொள்ளு பொடி வந்து ரொம்பவே வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் எடுத்திருக்க இந்த பொருட்களை மட்டும் வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வெயிட் கூடணும் அப்படின்னா இது கூட நீங்கள் வந்து பொட்டுக்கடலை ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே எள்ளு வந்து முக்கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரெண்டையும் வறுத்து இதோடு சேர்த்து நீங்கள் வந்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க பொருட்கள் எல்லாம் ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து ஃபைன் பவுடராக அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா சூடான சாதத்தில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டு நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வெயிட் லாஸ் ஆகும். இதுவே வெயிட் கூடணும் அப்படிங்கிறவங்க சூடான சாதத்தில் இதை ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கொள்ளு பொடி போட்டு நீங்கள் வந்து நெய்யோ அல்லது நல்லெண்ணெய்யோ விட்டு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெயிட் வந்து கூடும். ஸோ நான் அடுத்த வீடியோவில் வெயிட் அதிகமாகிறதுக்கு கொள்ளு பொடி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நான் வர்ற வீடியோவில் ஒரு வீடியோவை நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த அளவுக்கு நல்ல ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு ஏர் டைட்டான பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து சூடான சாதத்தோட ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து கொள்ளு பொடி போட்டு நீங்கள் இதில் தேங்காய் எண்ணெய் விட்டு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு விருப்பமே இல்லாதவங்க கூட இதை சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் ரொம்ப சிம்பிளாக செஞ்சும் வச்சுக்கலாம், நல்ல வெயிட் லாஸ் ஆகும். ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் இதை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.